தலைக்கு குளிக்கணும். நிறைய பேர் வந்து இன்றைக்கி வந்து தலைக்கு குளியல்ங்கிறது வாரத்துக்கு ஒரு நாள் தான். முன்னாடிலாம் வந்து பெண்கள் தான் நிறைய தலையில் கூந்தல் இருக்குது, அதனால் அதை காய வைக்க முடியல, அதனால் வாரத்துக்கு ரெண்டு நாள் தான் என்னால் முடியுதுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி பல ஆண்கள் வந்து தலைக்கு குளிக்கிறது அப்படிங்கிறது ஏதோ வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள், அதை தான் ஹேர் வாஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹேர் வாஷ் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு. ரொம்ப தவறான ஒரு விஷயம். குளித்தல்ங்கிறது வந்து அன்றாட நாள் ஒழுக்கத்தில் மிக மிக முக்கியமான விஷயம். தினம் தினம் தலைக்கு குளிக்கணும், தினம் தினம் உடலுக்கு குளிக்கணும். தலைக்கு குளிக்கிறது தான் குளித்தல்ங்கிறதே பேர். நம்ம வந்து நிறைய நினைக்கிறது வந்து உடலை கழுவி விடுறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அழுக்க கழுவுறது தான் குளிக்கிறது அப்படிங்கிற ஒரு தப்பான புரிதல் நிறைய இருக்குது. குளித்தலுக்கும் வெறும் கழுவி விடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. உடலை கழுவி விடணும்னா எல்லோரும் சாயந்தரம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அழுக்கு நிறைய மேலே படிஞ்சிருக்கும், அதை நல்லா ஒரு சோப்பு போட்டு கழுவி விடலாம். அது கிடையாது. இரவெல்லாம் நம்ம உடலில் வந்து பித்தம் கூடி இருக்கும். சந்திரனுடைய ஆட்சியில் வந்து உடலில் வந்து இரவில் வந்து பித்தம் கூடும். காலையில் அதிகாலையில் சூரியன் வந்து பிரபஞ்சத்தை ஆள ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து உடல் குளிர்ப்பு அடையணும். அதுக்கான ஒரு வாழ்வியல் பயிற்சி தான் இரவு கூடிய பித்தத்தை காலையில் தணிப்பதற்காகத்தான் எல்லாரும் காலையில் குளிக்கிறோம். அழுக்கு தேய்ச்சி குளிக்கிறது, கழுவி விடுறதுன்னா அது எல்லாரும் ராத்திரி பண்ணலாம். அப்படி காலையில் குளிக்கும் பொழுது மேலுக்கு குளித்து தலையில் தான் பித்தம் தங்கி இருக்கும். அந்த பித்தத்தை தணிக்கிறதுக்காக தான் காலையில் குளிக்கணும். ரெண்டாவது, வாரத்துக்கு ஒரு நாளாவது தலைக்கு நல்லெண்ணெய் வைத்து குளிக்கணும். நல்லெண்ணெயை வச்சு தலையில் மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கழித்து குளிக்கலாம். உடம்பெல்லாம் எண்ணெய் பூசி குளித்தல்ங்கிறது, எண்ணெய் குளியல்ங்கிறது நம்மளுடைய பாரம்பரியமாக ஒரு மிகப்பெரிய நலப்பழக்கம். அந்த பழக்கம் இப்போ ஒளிஞ்சே போச்சு. ஒரு காலத்தில் என்ன சொன்னாங்க, மேலே தேய்க்கிற எண்ணெய்னால நல்லெண்ணெய்னால என்ன இப்போ பெருசாக மாற்றம் வந்துட போகுது, அது எப்படி உடம்புக்குள்ளே மாற்றம் வரும்னு கேள்வி கேட்ட காலம் உண்டு. நவீன அறிவியல் பெருநாட்கள் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனால் இன்றைக்கு அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த உடம்புல எண்ணெயை தேய்த்து தலைக்கு எண்ணெய் வச்சு தேய்ச்சி குளிக்கிறப்ப உடலுக்கு நல்லது செய்கிற பல சுரப்புகள் உடம்புல கூடுது அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாக ஆய்ந்திருக்கிறாங்க. சாதாரணமாக எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலே ஒரு தூக்கம் வருது இல்லையா? உடம்பு வந்து ஒரு நல்ல சோர்வில் இருந்த உடம்பு வந்து நீங்கி ஒரு உடம்பெல்லாம் இலகுவான மாதிரி ஒரு உணர்வை நம்ம உணர்றோம் இல்லையா? அப்போ உடம்புக்குள்ளே ஏதாவது ஒரு மாற்றம் இல்லாமல் இந்த உணர்வு வருமா? அதனால் நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கிற பழக்கத்தை கண்டிப்பாக நம்ம வந்து சின்ன வயசு முதல்லே கொண்டு வரணும்.